வணக்கம். டான் தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கைகளுடன் இணைந்திருக்கின்றோம். செய்திகள் வாசிக்கும் நான் ரவீந்திரன் நிர்மல். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். சர்வதேச போதைப்பொருள் வலையமைப்புடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர் மிதிகம ருவான் துபாயில் இருந்து நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டுள்ளார். பாதாள உலக தலைவரும் சர்வதேச போதைப்பொருள் வலையமைப்புடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபருமான மிதிகம ருவான் துபாயில் இருந்து இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டுள்ளார். குற்ற புலனாய்வு திணைக்களத்தின் விசேட அதிகாரிகள் குழு மிதிகம ருவானை துபாயிலிருந்து நாட்டுக்கு அழைத்து வந்துள்ளது. அண்மையில் குற்ற புலனாய்வு திணைக்களத்தில் இருந்த ஹரகட்டாவை விடுவிக்க திட்டமிட்டவர் மிதிகம ருவான் என்று சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. வவுனியா பிரதி மாகாண விவசாய பணிப்பாளரின் விடுதியை துப்புரவாக்கிய இருவர் குளவிக்கொட்டுக்கு இலக்காகியுள்ளனர். வவுனியா பிரதி மாகாண விவசாய பணிப்பாளரின் விடுதியை துப்புரவாக்கிய திணைக்கள தொழிலாளர்கள் இருவர் குளவிக்கொட்டுக்கு இலக்காகி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குறித்த இரு தொழிலாளர்களும் விடுதியை துப்புரவு செய்த போது அங்கிருந்த குளவிகள் கலைந்து இருவருக்கும் கொட்டியதில் இருவரும் வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். திணைக்கள தொழிலாளர்களான ஐம்பத்தி இரண்டு வயதான வேயண்ணா நாகேந்திரன், நாற்பத்தாறு வயதான கோணேஸ்வரன் ஆகிய இருவருமே வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை வவுனியா போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு முள்ளியான் வைத்தியசாலையின் அடிப்படை தேவைகள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு முள்ளியான் வைத்தியசாலை நலம்புரி சங்கத்தினர் முள்ளியான் வைத்தியசாலையின் அடிப்படை தேவைகள் தொடர்பில் கலந்துரையாடியுள்ளனர். முள்ளியான் வைத்தியசாலை பொறுப்பு வைத்தியர் வைத்திய அதிகாரி ஜோகராஜா திவ்யா தலைமையில் இடம்பெற்ற கலந்துரையாடலில் மருதங்கேணி சுகாதார வைத்திய அதிகாரி வைத்தியர் எஸ் சுதோகுமாரன், வைத்தியர் ஆனா வினோதா மற்றும் முள்ளியான் கிராம சேவகர் கீனா சுபகுமார் ஆகியோர் கலந்து கொண்டு வைத்தியசாலையின் அடிப்படை தேவைகள், பிரச்சினைகள் உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடினர்.
முள்ளியான் வைத்தியசாலையில் காணப்படும் அடிப்படை தேவைகள் மற்றும் நோயாளர் காவு வண்டி இல்லாமல் மக்கள் அவதிப்படுவது பற்றியும் கலந்துரையாடப்பட்டது. வைத்தியசாலை வளாக வீதியில் மின் விளக்குகள் பொருத்துவது, முள்ளியான் இயக்கச்சி வீதியை புனரமைப்பு செய்வது, கட்டைக்காடு கேபிள் பேருந்து சேவைகள் தொடர்பாகவும் கலந்துரையாடப்பட்டது. குறித்த கலந்துரையாடலில் கட்டைக்காடு போக்கரப்பு நெத்தியவட்டை கிராம அபிவிருத்தி சங்க நிர்வாகத்தில் இருந்த உறுப்பினர்கள் கலந்து கொண்டதுடன் பொதுமக்களும் பங்கு பெற்றிருந்தனர். இதன்போது முள்ளியான் வைத்தியசாலைக்கு என நோயாளர் காவு வண்டியை துரிதமாக பெற்றுத் தருமாறு மக்கள் கோரிக்கை முன்வைத்தனர். நாட்டை மீண்டும் நெருக்கடிக்குள் தள்ள விரும்புவோர் பொருளாதார பரிமாற்ற சட்டமூலத்தை எதிர்க்கின்றனர் என நிதி ராஜாங்க அமைச்சர் சேகான் சேமசிங்க தெரிவித்துள்ளார். நாட்டை மீண்டும் பொருளாதார நெருக்கடிக்குள் தள்ள வேண்டிய தேவை உள்ள தரப்பினரே பொருளாதார மாற்ற சட்டமூலத்தை எதிர்ப்பதாகவும் எதிர்க்கட்சிகள் அரசியல் நோக்கத்தை மாத்திரம் கொண்டிருப்பதாகவும் நிதி ராஜாங்க அமைச்சர் சேகான் சேமசிங்க தெரிவித்துள்ளார். நேற்று ஜனாதிபதி ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் இவ்வாறு குறிப்பிட்டார். பொருளாதார மாற்ற சட்டமூலத்தினூடாக உற்பத்தி திறனை அதிகரித்து ஒவ்வொரு பிரஜைக்கும் சம வாய்ப்புள்ள நாடாக இலங்கையை மாற்றுவதே எமது எதிர்பார்ப்பாகும். சிறந்த உட்கட்டமைப்பு வசதிகளை கொண்ட நாட்டை உருவாக்கவும் இதன் மூலம் எதிர்பார்க்கப்படுகின்றது. பொருளாதார வளர்ச்சிக்கு இணைந்த வகையில் தொழில் வாய்ப்புகளை உருவாக்குவதுடன் புத்தாக்கத்துடன் கூடிய ஏற்றுமதி போட்டி சந்தையை உருவாக்கவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆனால் இந்த சட்டமூலம் பற்றி அறியாதவர்கள் பல்வேறு கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றனர். நாட்டை மீண்டும் பொருளாதார நெருக்கடிக்குள் தள்ள வேண்டிய தேவையுள்ள தரப்பினர்களால் மாத்திரமே பொருளாதார மாற்ற சட்டமூலத்தை எதிர்க்க முடியும். இந்த சட்டமூலத்தில் உள்ள இலக்குகளை அடைய முடியாது என்றும் அவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். நாட்டின் பொருளாதாரம் தொடர்பில் தற்போதைய அரசாங்கம் சாதகமான இலக்கை கொண்டிருந்தாலும் ஏனைய எதிர்க்கட்சிகள் அரசியல் நோக்கத்தை மாத்திரமே வைத்துள்ளன. நாட்டில் இலக்குமயப்படுத்தப்பட்ட சட்ட கட்டமைப்பு நடைமுறைப்படுத்தப்படாமையே பொருளாதார வீழ்ச்சிக்கு வழிவகுத்தது என்பது அனைவரும் அறிந்த உண்மை. அதிலிருந்து நாம் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். சர்வதேச நாணய நிதியம் மற்றும் பொருளாதார நிலைப்படுத்தல் வேலை திட்டத்தில் முக்கிய காரணி நாட்டின் முதன்மை இருப்பு ஆகும். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டளவில் மறை மூன்று தசம் ஏழு வீதமாக காணப்பட்ட முதன்மை இருப்பை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டளவில் நேர் இரண்டு தசம் மூன்று வீதமாக மாற்றி இரண்டாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டுக்கு அப்பால் அதனை இரண்டு வீதமாக பேணவும் எதிர்பார்க்கப்படுகின்றது.
நாட்டில் ஏற்பட்டுள்ள மறுசீரமைப்பு செயல்முறையால் ஏழை மற்றும் பாதிக்கப்படக்கூடிய மக்கள் மீதான தாக்கம் அதிகரித்துள்ளது. இந்த வறுமை நிலையை இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுக்குள் பதினைந்து வீதத்துக்கு கீழேயும் இரண்டாயிரத்து முப்பத்தி ஐந்தாம் ஆண்டாகும் போது பத்து வீதம் வரை கொண்டு வருவதே எமது குறிக்கோள் என நிதி ராஜாங்க அமைச்சர் செகான் சேமசிங்க குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் இரண்டாயிரத்தி ஒன்பதில் இடம்பெற்ற மிக மோசமான வன்முறைகள் மற்றும் மீறல்கள் மீண்டும் நிகழாது இருப்பதை உறுதிப்படுத்த பொறுப்புக்கூறல் உறுதி செய்யப்பட வேண்டும் என நோஃபயர் சூன் ஆவணப்படத்தின் இயக்குனர் கொலம் பக்ரே வலியுறுத்தியுள்ளார். இலங்கையில் இரண்டாயிரத்தி ஒன்பதில் இடம்பெற்ற மிக மோசமான வன்முறைகள் மீறல்கள் மீண்டும் நிகழாது இருப்பதை உறுதிப்படுத்த உண்மை கண்டறியப்பட்டு நீதி நிலைநாட்டப்படுவதும் பொறுப்புக்கூறல் உறுதி செய்யப்பட வேண்டும் எனவும் தமிழ் மக்களுக்கு எதிரான செயற்பாடுகள் தொடர்பாகவும் நோ ஃபயர் சூன் ஆவணப்படத்தின் இயக்குனர் கொலம் மேக்ரே வலியுறுத்தியுள்ளார். இறுதிக்கட்ட போர் தொடர்பான காணொலிகளுடன் கொலம் மேக்ரேயினால் தயாரிக்கப்பட்ட நோ ஃபயர் சூன் என்ற ஆவணப்படம் பதினோரு ஆண்டுகளுக்கு முன்னர் சேனல் நான்கு தொலைக்காட்சியில் வெளியிடப்பட்டது. இந்த நிலையில் யுத்தம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டு பதினைந்து ஆண்டுகள் பூர்த்தி அடைந்திருப்பதை முன்னிட்டு வெளியிடப்பட்டுள்ள செய்திக்குறிப்பில் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். யுத்தம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டு பதினைந்து வருடங்களின் பின்னர் அதனை நாம் மே மாதம் பதினெட்டாம் தேதி நினைவு கூறுகின்றோம். இருப்பினும் தமிழ் மக்களுக்கு எதிரான மீறல்கள் தொடர்கின்றன. வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்கள் உள்ளடங்கலாக பாதிக்கப்பட்ட தரப்பினர் அதனால் ஏற்பட்ட தாக்கத்துடனேயே தொடர்ந்து வாழ்கின்றனர். இவ்வாறானதொரு சூழ்நிலையில் பாதிக்கப்பட்ட தரப்பினர் அவர்களது அன்புக்குரியவர்களை நினைவு கூறுவதற்கான உரிமை இலங்கை அரசினால் மறுக்கப்படுகின்றது. இன்றும் தமிழர் தாயக பகுதிகள் பாதுகாப்பு தரப்பினரின் வலுவான கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கின்றது. எனவே தற்போது உண்மை மற்றும் நீதி என்பன உடனடியாக உறுதிப்படுத்தப்பட வேண்டியது மிகவும் அவசியமாகின்றது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் இடம்பெற்ற மிக மோசமான சம்பவங்கள் மீண்டும் நிகழாது இருப்பதை உறுதிப்படுத்துவதற்கு உண்மை கண்டறியப்பட்டு நீதி நிலைநாட்டப்படுவதும் பொறுப்புக்கூறல் உறுதி செய்யப்படுவதும் இன்றியமையாததாகும். இதே போன்ற சம்பவங்களே இன்று காசாவில் இடம்பெறுகின்றன. காசாவில் வாழும் ஆயிரக்கணக்கான ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள், குழந்தைகள் என சகல மக்களுக்கும் எதிராக இஸ்ரேல் மிக மோசமான மீறல்களை கட்டவிழ்த்து விட்டிருக்கின்றது. இலங்கையில் இடம்பெற்ற மீறல்களால் பாதிக்கப்பட்ட தமிழர்களுக்கான நீதி மற்றும் பொறுப்புக்கூறலை உறுதிப்படுத்துவதில் இலங்கை அரசும் சர்வதேச சமூகமும் அடைந்திருக்கும் தோல்வி தற்போது காசாவில் இடம்பெற்று வரும் அதனையொத்த மீறல்களை நியாயப்படுத்துவதற்கு பயன்படுத்தப்படுகின்றது. மனித உரிமைகள் மற்றும் நீதிக்கு மதிப்பளிக்கும் சகலரும் இனி இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெறக்கூடாது என்பதையே வலியுறுத்த வேண்டும் என நோ ஃபயர் சூன் ஆவணப்பட இயக்குனர் கொலம் மக்ரே குறிப்பிட்டுள்ளார். சிகரெட் பாவனையால் இலங்கையில் நாளாந்தம் ஐம்பது பேர் உயிரிழப்பதாக மதுபானம் மற்றும் போதைப்பொருள் தகவல் மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. சிகரெட் பாவனையால் இலங்கையில் நாளாந்தம் ஐம்பது பேர் உயிரிழப்பதாகவும் ஒவ்வொரு ஆண்டும் சுமார் இருபதாயிரம் பேர் புகைப்பிடிப்பதால் உயிரிழப்பதாகவும் மதுபானம் மற்றும் போதைப்பொருள் தகவல் மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. இன்று அனுசரிக்கப்படும் உலக புகையிலை எதிர்ப்பு தினம் தொடர்பான அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கை தொழிலின் குறுக்கூட்டில் இருந்து நமது மன்னிக்கவும் புகையிலை தொழிலின் குறுக்கீட்டில் இருந்து எமது குழந்தைகளை பாதுகாப்பதே இந்த ஆண்டுக்கான உலக புகையிலை எதிர்ப்பு தினத்தின் துணைப்பொருளாகும். தற்போது இலங்கையில் சிகரெட் பாவனை ஒன்பது தசம் ஒரு வீதத்தால் குறைவடைந்துள்ளதுடன் இளைஞர்கள் மத்தியில் சிகரெட் பாவனை வேகமாக குறைவடைந்து வருகின்றது. புகையிலை நிறுவன அறிவி அறிக்கைகளின்படி கடந்த ஆண்டில் சிகரெட் உற்பத்தி பத்தொன்பது சதவீதம் குறைவடைந்துள்ளது. உலகில் சிகரெட் பாவனை குறைவடைந்து வரும் நாடுகளில் இலங்கையில் நல்ல போக்கு காணப்பட்டாலும் சுமார் ஒன்று தசம் ஐந்து மில்லியன் மக்கள் சிகரெட் பாவனையில் ஈடுபடுகின்றனர் என மதுபானம் மற்றும் போதைப்பொருள் தகவல் மத்திய நிலையம் குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை பாடசாலை மாணவர்கள் மத்தியில் புகைப்பிடிக்கும் பழக்கம் அதிகரித்து வருவதாக கொழும்பு லேடி ரிட்ஜ்வே சிறுவர் வைத்தியசாலையின் சுவாச நோய் வைத்திய நிபுணர் சந்தன டி சில்வா குறிப்பிட்டுள்ளார். மட்டக்களப்பில் தேசிய சமாதான பேரவையின் சர்வமத சகவாழ்வுக்கான முன்னெடுப்பு தொடர்பாக பண்டாரவளை பிரதேச சர்வமத பிரதிநிதிகளுடனான கலந்துரையாடல் இடம்பெற்றது. தேசிய சமாதான பேரவையின் சர்வமத சகவாழ்வுக்கான முன்னெடுப்பு தொடர்பாக மட்டக்களப்பு மற்றும் பண்டாரவளை பிரதேச சர்வமத பிரதிநிதிகளுடனான கலந்துரையாடல் நேற்று மட்டக்களப்பில் நடைபெற்றது. தேசிய சமாதான பேரவையுடன் மட்டக்களப்பு மாவட்ட வண்ணாத்துப்பூச்சி சமாதான பூங்கா இணைந்து மட்டக்களப்பு மாவட்டத்தின் பதினான்கு பிரதேசத்தில் முன்னெடுத்துள்ள பல் சமய தலைவர்களுடனான இன ஐக்கிய செயற்திட்டத்தின் மத சகவாழ்வுக்கான முன்னெடுப்பு எனும் செயற்திட்டத்தின் கீழ் பிரதேச சர்வ சமய குழுக்களின் பங்களிப்பு வேலைத்திட்டங்கள் மாவட்டத்தில் இடம்பெற்று வருகின்றன.
அதன் ஒரு செயற்பாடாக பதுளை மாவட்டம் பண்டாரவளை பிரதேச சர்வ சமய குழுவின் மட்டக்களப்பு மாவட்டத்திற்கு மூன்று நாள் விஜயமாக சமய சகவாழ்வை கட்டியெழுப்பும் நோக்கில் மட்டக்களப்பு சர்வ சமய குழுக்களுக்கு இடையிலான அனுபவ பரிமாற்றம் தொடர்பான கலந்துரையாடல் நடைபெற்றது. தற்போதைய அரசியல் சூழ்நிலையில் இனங்களுக்கிடையில் தீர்க்கப்படாத முரண்பாடுகள் போன்ற சமூக மட்ட கட்டமைப்பை உருவாக்குவதை நோக்காக கொண்டு தேசிய ரீதியில் முன்னெடுக்கப்பட வேண்டிய செயற்திட்டம் தொடர்பாகவும் நிகழ்வில் கலந்துரையாடப்பட்டது. மட்டக்களப்பு வண்ணாத்துப்பூச்சி சமாதான பூங்காவின் திட்ட முகாமையாளரும் பிரதேச சர்வமத குழு ஒருங்கிணைப்பாளர் டீனா நகுலேஸ்வரன், பண்டாரவளை பெண்கள் அபிவிருத்தி மையத்தின் ஒருங்கிணைப்பாளர் சந்திரா வெதகெதர ஆகியோரின் ஒழுங்கமைப்பில் இலங்கை தேசிய சமாதான பேரவையின் தேசிய இணைப்பாளர் எம் உவைஸ் தலைமையில் இடம்பெற்ற கலந்துரையாடலில் மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர் ஜஸ்டினா முரளிதரன், பண்டாரவளை பிரதேச செயலாளர் இரேஷ் ரத்நாயக்க, மண்முனை பற்று, காத்தான்குடி, மண்முனை வடக்கு ஆகிய பிரதேச செயலாளர்கள், பண்டாரவளை மட்டக்களப்பு பிரதேச சர்வமத தலைவர்கள், பண்டாரவளை மட்டக்களப்பு பிரதேச சர்வமத பிரதிநிதிகள், அரசு திணைக்கள உத்தியோகத்தர்கள் கலந்து கொண்டனர்.
எமது மத்தியில் எமது மக்கள் மத்தியில் ஒரு நல்லிணக்க செயல்பாடு தேவை, ஒற்றுமை தேவை. அந்த ஒற்றுமையானது இனங்களுக்கு இடையிலான சமாதானங்கள் வர வேண்டும். எல்லோரும் ஒரு தாய் மக்கள் போல் வாழ வேண்டும். அப்படி வாழும் பொழுது எமது நாட்டை நல்லொரு ஒரு எதிர்காலத்தை உருவாக்க முடியும்.
அந்த நோக்கம் வந்து நாலு மதங்களும் ஒன்றிணையணும், நாட்டில் ஒற்றுமை வரணுன்றது தான் நோக்கம். அதே போல் கட்டாயமாக நான் வந்ததில் வந்து எந்த ஒரு மாற்றமும் நான் காணலை. எல்லாருமே ஒற்றுமையான முறையில், சந்தோஷமான முறையில், எல்லாம் எந்த நோக்கத்தை வச்சு வந்தோமோ அந்த அடிப்படையில் நம்ம வந்திருக்கிறோம். கட்டாயமாக நாட்டில் நாட்டை பொறுத்த வரைக்கும், ஸ்ரீலங்கா நாட்டை பொறுத்த வரைக்கும், இலங்கை நாட்டை பொறுத்த வரைக்கும் நாலு மதங்களுக்கு இடையில் ஒற்றுமை கட்டாயம் வேணும்.
கடந்த காலங்களிலே எமது நாட்டில் இடம்பெற்ற வன்முறைகள், வன் செயல்கள் சம்பந்தமாக அந்த அதில் பாதிக்கப்பட்ட மக்கள் அவர்கள் மீண்டு வந்து கொள்கின்ற காலமாக இது அமைந்து கொண்டிருக்கின்றது. இனிவரும் காலமும் இந்த மக்களின் சமாதானமான ஒரு வாழ்வை நோக்கிய ஒரு வாழ்வாக அமைவதற்காக இந்த அனுபவ பரி பரிமாற்ற நிகழ்வு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. கடந்த காலங்களிலே மட்டக்களப்பு மாவட்டம் சகல இனங்களும் ஒன்று சேர்ந்து வாழ்ந்துகின்ற ஒரு மாவட்டமாக திகழ்கின்றது. அதே நேரம் இந்த பண்டாரவளை பிரதேசத்திலிருந்து வருகின்ற சகல இன மக்களும் இன்றைய தினம் இங்கு கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
எதிர்காலத்திலே இந்த நாட்டிலே நாங்கள் தேசிய மட்டத்துக்கு கொண்டு போக வேண்டிய பரிந்துரைகள், குறிப்பாக கொள்கை ரீதியாக சட்டங்களை மாற்றும் பொழுது நாங்கள் புதிதாக கொண்டு வர வேண்டிய சட்டங்கள் தொடர்பில், அதுவும் குறிப்பாக இந்த நாட்டிலே சகவாழ்வை, சமய சுதந்திரத்தை மேம்படுத்துவதற்காக என்னென்ன செய்யப்பட வேண்டும் போன்ற விடயங்கள் தொடர்பிலே எதிர்காலத்திலே கொள்கைகளை வகுப்பதற்கும் எதிர்காலத்திலே சட்டங்களை வகுப்பதற்கும் தேவையான அந்த பின்னணியை உருவாக்குவதற்கான ஒரு முயற்சியாகவும் இன்றைய இந்த சந்திப்பும் இந்த இரண்டு மாவட்டங்களது ஒன்று கூடலும் அமைந்திருந்தது.
எமது டான் தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. தொடர்ந்தும் எமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.